இந்த உதவி திட்டத்துல இரண்டாவது வீடியோவாக இந்த வீடியோ அமைய போகுது. தெரியல எனக்கே சரியா இந்த உதவி திட்டத்துக்கு எத்தனை வீடியோ நான் எடுத்து போடுவேன் உங்களுக்கு. ஓகே, தொடர்ச்சியா பாருங்க. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. Today video. இப்போ நான் இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டக்களப்பு டவுனில் நின்று நான் பேசி கொண்டிருக்கிறேன். எதற்காக இந்த கெட்ட பெண்ணெல்லாம் வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தா தான் உங்களுக்கே தெரியும். ஓகேங்க, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இப்போ Ungalil oruvan YouTube channel மூலமாக நிறைய நல்லது நடந்து கொண்டிருக்கு. அதில் ஒரு பெரிய ஒரு நல்லதுண்டா இந்த வீடியோ தான் நான் குறிப்பிடுவேன். அதாவது இந்த உதவி திட்டத்தில் நிறைய வீடியோ சம்மந்தப்படும். ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணிட்டேன். பொதிகள் ஐந்து லட்சம் பெறுமதியான பொதிகள் கொடுக்க போகிறோம் நூற்றி இருபத்தோரு குடும்பத்துக்குண்டு. நான் ஏற்கனவே பொதிகளுக்கான பொருட்கள் வாங்கும்போது வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்திருக்கிறேன். அதே போல ஒரு தெரியப்படுத்தல் வீடியோ தான் இதுவும். இதில் அந்த உதவி திட்டத்தை யாரு செய்ய போறான்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அவரை காட்டுவேன். கடைசி வீடியோவில் நான் சொல்லுவேன் யார் எவர் இவர் தான் அவரை பேச நான் காட்டுவேன் வீடியோ மூலமா. இந்த வீடியோவில் அவரை நான் மறைச்சு காட்டுவேன். ஏனென்றால் ஒரு பெரிய ஒரு உதவி திட்டம், ரூபாய் இருபது லட்சம் பெறுமதியான உதவி திட்டம். அப்போ என்னோட சேனலுக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோவாக இந்த குறிப்பிட்ட வீடியோக்கள் அமைய போகுது. அதனால தான் இப்போ ஸ்பெஷலாக வந்திருக்கிறேன். இப்போ ஒரு கல்யாணம், இப்போ வாழ்க்கையில முக்கியமான நிகழ்வுகளுக்கு நீங்க புதுடுப்பு போட்டு போவீங்க. இப்போ கல்யாணத்துக்கு நிறைய பேர் கோட் சூட் எல்லாம் போட்டு போவீங்க. அது வாழ்க்கையில ஒரு முக்கியமான நிகழ்வுன்றதால அப்படி போறீங்க, போட்டோ எல்லாம் பிடிப்பீங்க. அதே போலதான் இப்போ எங்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு தருணம் இந்த உதவி திட்டம். இந்த உதவி திட்ட வீடியோல முக்கியமான ஒரு வீடியோஸா என்னோட யூடியூப் சேனல்ல இருக்க போகுது. அதனாலதான் இந்த கோட் சூட் எல்லாம் போட்டு இப்போ வந்திருக்கிறேன். ஓகேங்க, ஆரம்பத்திலிருந்தே நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க, அதுக்கு ரொம்பவே நன்றி. இப்போ ஒவ்வொருவரும் என்னோட வீடியோஸ் பார்க்குற ஒவ்வொருவரும் தான் காரணம் நான் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு. இப்போ நிறைய உதவி திட்டங்கள் நான் செய்திருக்கிறேன். நேற்று கூட நூறு பாடசாலை மாணவர்களுக்கு ஆஹ் கற்றல் உபகரணங்கள் வழங்கினேன் நான் வீடியோ போட்டேன். நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க, வாழ்த்தினீங்க. ஓகே, இப்போ எல்லாமும் கூட ஆதரவு தான். புலம்பெயர்ந்த நம் தமிழர்களுக்கு ரொம்பவே நன்றி. இப்போ இந்த வீடியோவில் அந்த அண்ணனை ஃபேஸை காட்ட மாட்டோம், ஆனால் அந்த அண்ணனை காட்டுவோம். எதற்காகண்டா ஒரு பணத்தொகை தரப்போறாரு. இப்போ மீதி பணத்தை தரப்போறாருன்னு சொல்லலாம். ஏற்கனவே பணம் அனுப்பினாரு, இப்ப மீதி பணத்தை தரப்போறாரு. இப்ப அதை நான் வடிவா எடுத்து நான் உங்களுக்கு போடுவேன். இப்ப ஓகே, இப்ப அண்ணன் வந்துட்டாரு, மட்டக்களப்புக்கு வந்துட்டாரு. இப்ப அவர் எங்க நிக்கிறாரு, இப்ப அவரை எங்க சந்திக்கிறேன்னு இப்ப தொலைபேசி மூலமா அவர்கிட்ட நான் கேட்டுட்டு நேரடியா போய் சந்திச்சுட்டு அவரு பணம் தருவாரு, அதை வாங்கிட்டு அடுத்தது இந்த வீடியோல சைக்கிள். இப்ப நான் இருபத்தி ஏழு சைக்கிளும் பாடசாலை படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு நான் கொடுக்க போறேன். இந்த இடத்துல நான் அதையும் சொல்றேன். போன வீடியோவில் சொல்லல, எல்லாம் சீக்ரெட்டாக வச்சிருந்தேன் நான். ஓகே, இந்த வீடியோவில் சில சீக்ரெட்டை நான் சொல்றேன். இப்போ ஃபைனல் வீடியோ ஒன்று இருக்கும். இப்போ மூணு ஊர்களுக்கு நாங்கள் நிதி உதவி வழங்க போகிறோம் தானே. அதாவது பொதிகள், உணவு பொதிகள், இப்போ நிவாரணம் கொடுப்பாங்க தானே, நான் ஏற்கனவே திரும்ப நான் சொல்லியிருக்கிறேன். அதே போல் இப்போ அடுத்தது இருபத்தேழு பாடசாலை மாணவ மாணவிகளுக்கு சைக்கிள், அடுத்தது எழுநூறு பேருக்கு மதிய உணவு, மதிய உணவும் வழங்க போகிறோம். அந்த அண்ணன் ஒரு பெரிய ஒரு காரணம் வச்சிருக்கிறாரு இந்த உதவி திட்டத்தை முன் வந்ததுக்காக. அந்த அண்ணனோட நேரடியாக பேசுவோம், ஃபைனல் வீடியோவிலேயே அந்த அண்ணனோட நேரடியாக பேசுவோம். அல்லது ஆஹ் தெரியல அவர் எப்ப அவர் முகத்தை காட்ட விரும்புகிறாரோ அப்ப நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். ஓகேங்க, இப்ப அண்ணனோட பேசிட்டு ஆஹ் போவோம், அந்த அண்ணன் இருக்கிற இடத்த போவோம். இப்ப கோல் எடுப்ப மன்னனுக்கு. ஓ வணக்கம் அண்ணன், வணக்கம். ஆஹ் எப்படி இருக்கிறீங்க? ஆஹ் ஓகே ஓகே, நான் அங்கே வரத்தான் இப்போ உங்களோட பேசி கொண்டிருக்கிறேன். இப்போ நீங்க Batticaloa ல எங்க இருக்கிறீங்கன்னு உண்மையிலேயே தெரியும் எனக்கு. இப்போ நீங்க அட்ரஸை சொன்னா தான் நானும் வரலாம். ஆஹ் ஓகே, ஆஹ் சொல்லுங்க அண்ணன். இப்போ நீங்களும் சீக்ரெட்டாக வச்சிருந்தீங்க, இப்போ எங்க வந்து தங்குறேன்ட்டு இப்போ எனக்கும் தெரியா. இப்போ உங்களை பார்க்கத்தானே வேணும்னா உங்களை பார்த்து ஒரு இன்டர்வியூ ஒன்று எடுக்கணும். ஆஹ் நீங்க சொன்னீங்க இப்போ தேவையில்லை இன்டர்வியூ, ஆஹ் கூடிய சீக்கிரம் தருவேன்னு சொன்னீங்க. அப்போ நானும் ஆவலாக தான் இருக்கிறேன். ஏனென்றால் அண்ணன், நீங்க Batticaloa மக்களுக்கு நீங்க ஒரு பெரிய ஒரு உதவி திட்டம் ஒன்று செய்ய போறீங்க. குறிப்பிட்டு மூணு ஊர்களை தெரிவு செய்து நீங்க உதவிகள் வழங்க போறீங்க. ரொம்பவே நன்றி. நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் உங்களுக்கு. இப்போ என் மேல நம்பிக்கை வச்சு பெரிய ஒரு உதவி திட்டம் என் மூலமா செய்ய போறீங்க, Ungalil oruvan யூடியூப் சேனல் மூலமா செய்ய போறீங்க. அதுக்கு ரொம்பவே நன்றி அண்ணன். ஆஹ் அடுத்தது ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா, முதல் தடவை நான் helping video போட்ட முதலாவது வீடியோவுக்கு உதவி செய்தது நீங்க தான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, நம்ம எதுக்கு முதல்ல பேசியிருக்கிறோம். வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு அது தெரியாது, இப்ப தெரிஞ்சு கொள்ளுங்க. இப்ப முதல் ஆஹ் உதவி திட்டத்துக்கு அண்ணன் தான் எனக்கு பண உதவி செய்தாரு. முதல் தடவையா என்னோட பேங்குக்கு உதவியாக பணம் வந்தேன்னு சொன்ன முதலாவது அண்ணன் பணம் தான். பாருங்களேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க வந்து நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னு. ஓகே, ஆஹ் அண்ணன் ஏற்கனவே ஆரம்பத்திலிருந்து எனக்கு அறிமுகமாக்கின அண்ணன் தான். ஓகே அண்ணன், இப்ப நிறைய பேச விரும்பல. உங்களை ஒரு நேர்காணல் எடுக்கணும், ஆஹ் கட்டாயமா தரணும். நீங்க நிறைய விஷயங்கள் நீங்களும் பேசணும். ஓகே, இப்ப நீங்க இருக்கிற இடத்த சொல்லுங்க, நான் வாரேன். ஆ சரி அண்ணன், ஓகே ஓகே அண்ணன். இப்ப நான் கடடந்து பேசினேன் நான், ஏனென்றால் இப்ப யூடியூப் வீடியோ ஓடிக்கொண்டிருக்கு, அதனால கடடந்து பேசினது. ஓகே, நான் அந்த இடத்துக்கு வந்துட்டு ஆஹ் பேசுறேன். ஓகேவா? சரி, ஓகேண்ணா, ஓகே ஓகே ஓகே.
சரி, ஓகேங்க. இப்போ இந்த வீடியோவில் அந்த அண்ணன் முகத்தை நான் காட்ட மாட்டேன். கூடிய சீக்கிரம் காட்டுறோம், சேர்ந்து காட்டுறோம். ஏன்னால் இந்த உதவி திட்டத்துக்கு இப்போ நான் மட்டும் தனியாக செய்ய முடியாது, ஒரு டீமே சேர்ந்து தான் செய்ய போகிறோம். ஓகே, இப்போ இந்த வீடியோவில் இப்போ என்ன முக்கியமானதுன்னா அந்த சைக்கிள் வாங்குறது தானே. அந்த அண்ணன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு நேரடியாக சைக்கிள் கடைக்கு போயிட்டு இப்போ பணத்தை கொடுத்துட்டு இப்போ ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு தான் எங்களுக்கு தேவை, அப்போ அங்கேயே டிரான்ஸ்போர்ட் பண்ண வைப்போம். சரி, ஓகேங்க. இப்போ நாங்கள் செய்ய போகிற உதவி திட்டத்தில் முழுமையான விவரங்களை நான் சொல்கிறேன். இப்போ நூற்றி இருபத்தொரு குடும்பத்துக்கு நிவாரண பொதிகள். அந்த நிவாரண பொதிகளில் இப்போ என்னென்ன அடங்கும்னா பத்து கிலோ அரிசி, ஐந்து கிலோ கோதுமைமா, இரண்டு கிலோ பருப்பு, இரண்டு கிலோ சீனி. அடுத்தது பாடசாலை செல்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இருபத்தேழு பேருக்கு இப்போ சைக்கிள் கொடுக்க போகிறோம். இப்போ நீங்கள் சைக்கிள்ற விலையை நீங்கள் யோசிச்சு பாருங்க. இப்போ இருபத்தேழு சைக்கிளுக்கு எவ்வளோ முடியும்? கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கிட்ட முடியும். இப்போ அடுத்தது இப்போ எழுநூறு பேருக்கு இப்போ மதிய உணவும் வழங்க போகிறோம். ஓகேங்க. இப்போ பெரிய ஒரு உதவி திட்டம். இப்போ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ என்னோட யூடியூப் சேனலில். இப்போ நிறைய பேர் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீங்க, மேலும் உங்களோட ஆதரவு வேண்டும். ஓகேங்க. இப்போ ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இப்போ நேரடியாக அந்த அண்ணனை சந்திச்சுட்டு பணத்தை வாங்கிட்டு அடுத்தது சைக்கிள் கடைக்கு போயிட்டு இப்போ எப்படி சைக்கிள் வாங்குறோம்ன்ற ஒரு ஒரு காணொலியையும் இந்த வீடியோவில் நான் தெரியப்படுத்துவேன் உங்களுக்கு. கிட்டத்தட்ட இருபது லட்சம் பெறுமதியான உதவி திட்டத்தை செய்ய போகிறோம். ஓகே, அப்போ என்னோட பணமா நினைச்சு நான் செய்யணும். அந்த அண்ணனும் அப்படித்தான் என்னை தம்பியா பார்க்குறாரு. பாருங்களேன், இருபது லட்சம் பெறுமதியான உதவி திட்டத்தை என்னை நம்பி பொறுப்பு தந்திருக்கிறாரு. ஓகே, தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, போயிட்டு அண்ணனை சந்திப்போம். முதல் தடவையா நானும் அண்ணனை நேரடியில் சந்திக்க போறேன். ஒரு நல்ல அண்ணன் என்று சொல்லலாம். ஆஹ் எனக்கும் ஒரு ஆர்வமாக தான் இருக்கு அண்ணனோட பேசணும், ஆஹ் நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்ளணும் என்றெல்லாம். ஓகே, சில விஷயங்கள் தான் போடுவேன் இந்த வீடியோ மூலமா. இப்போ வீடியோ மூலமா வாரது கொஞ்சம் தான். இப்போ அண்ணன் முகத்தையும் காட்ட மாட்டேன் தானே. இந்த உதவி திட்டத்துல இரண்டாவது வீடியோவாக இந்த வீடியோ அமைய போகுது. ஆஹ் தெரியல எனக்கே சரியா இந்த உதவி திட்டத்துக்கு எத்தனை வீடியோ நான் எடுத்து போடுவேன் உங்களுக்கு. ஓகே, தொடர்ச்சியா பாருங்க.
சரி, ஓகேங்க. இப்போ அண்ணன்ட்ட பணத்தை வாங்கி வந்தாச்சு. இந்த பெட்டில் இருக்கிற பணம் சைக்கிளுக்கான பணம் தான். இப்போ மேலதிகமான பணமும் அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுருக்கிறாரு. இப்போ மற்ற மற்ற உதவிகளுக்கு அது தேவை தானே. இப்போ என்னோட கையில் தந்தது சைக்கிளுக்கான பணம் தான். இப்போ இந்த கடையை என்னோட வீடியோஸில் இதற்கு முதல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் சைக்கிள் வாங்குறோண்டா எங்கே அந்த சைக்கிளுக்கான இந்தா இந்த சைக்கிள் வாங்குறோண்டா இங்கே தான் பாரு. நாங்கள் இப்போ நிறைய பாடசாலை மாணவிகளுக்கு இந்த ரைடர் இதில் பேர் இந்த சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்கிறோம். இது முப்பத்தையாயிரம் அதெல்லாம் பழைய கதை தெரியும் தானே.
ம் வாங்க ப்ரோ, வணக்கம்.
சரி, வணக்கம். வணக்கம்.
எப்படி நல்ல சுகமாக இருக்கு?
நல்லா சுகமாக இருக்கிறோம். சரிதானே?
என்ன சைக்கிள் பார்க்குற ஐடியா? இதுகள் தான் வளமை எடுப்பீங்க, இது எடுக்கிறது இதெல்லாம்.
ஓ ஓ இந்த சைக்கிள் தான் வளமை எடுக்கிறது. இப்போ ஏற்கனவே முன்கூட்டி உங்கள்கிட்ட சொல்லி வச்சு நாங்கள் ஒரு பெரிய ஓ லொட்டா எடுக்கிறேன்.
ஓ சொன்ன நீங்கள் இருபத்தி ஏழு சைக்கிள் எடுக்கிறேன், லொட்டை எடுக்க சொல்லியிருந்தீங்க. என்னென்ன சைக்கிள் எடுக்கிற ஐடியா இருக்கு உங்களுக்கு?
ஓ இப்போ எனக்கு பன்னெண்டு பெண்களுக்குரிய பெரிய சைக்கிளும் பதினஞ்சு ஆண்களுக்குரிய பெரிய சைக்கிளும் வேணும். இப்போ இது இதுதான் வளமை எடுக்கிறது.
பெண்கள்னு சொன்னால் ஓ ஓ சைக்கிள் நல்ல சைக்கிள், இந்தியன் சைக்கிள் இது.
இது நல்ல சைக்கிள் தான். இந்த சைக்கிள் எடுத்து போய் யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணதில்லை எங்கள்கிட்ட.
பெண்கள்னாலே இதுகள் சரிதான்.
ம் இது இப்போ இப்போ பன்னெண்டு எடுக்க போகிறோம். இப்போ கலர்ஸ் வேணும் இதில்.
ஓ இதில் கலர் இருக்கு, நீலம் இருக்கு, ஊதா இருக்கு, ரோஸ் இருக்கு, கலரும் இருக்கு.
ஆ அப்படி.
மற ஜென்ஸுண்டா இப்படி பெரிய சைக்கிளும் இருக்கு. ஜென்ஸுக்குரியது வளமையாக வர லுமாலா.
ஓ இதான் கேட்டேன். லுமாலா லுமாலா அது ஓகேங்க.
ம் லுமாலா இதுதான் வளமையாக ஆண்களுக்கு கூட.
இதுதான் இப்போ ஆண்களுக்குரியது. இந்த சைக்கிள் நாங்கள் வாங்கி கொடுத்ததில்லை இது வரைக்கும்.
இப்போ நீங்கள் எடுக்கிறதெல்லாம் அந்த மாடல் தான்.
ஓ அந்த மாடல் தான்.
அதில் நீல கலர் கூட.
இது எத்தனை வயசுக்கு மேற்பட்டாங்க ஓடலாம்? இது எத்தனை வயசுல இருந்து?
இது ஒரு சாதாரணமாக ஒரு பதினஞ்சு பதினாறு ஆக்கிற உயரத்தை பொறுத்து இருக்கு.
அப்படி. ஆ சரி ஓகே.
ஹைட்டான கண்ணா எல்லாத்தையும் ஓடலாம்.
சரி ஓகே ஓகே. அப்போ எங்களுக்கு இதில் பதினைந்து வேணும், இதில் ப பன்னெண்டு வேணும், மொத்தம் இருபத்தி ஏழு. ஓகே. இப்போ வளமையாக நான் இந்த சைக்கிள் முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு வாங்குறேன் நான்.
ம்
இப்போ கூட தானே வாங்க போகிறேன். ஏதாவது டிஸ்கவுண்ட்டுகள் அப்படி இருக்குமா?
இல்லை, உங்களுக்கு வளமையாக ஏற்கனவே லெஸ் ப்ரைஸ் தான்.
ஆ ஆ ம் அப்படி.
மேக்ஸிமம் கடை கடைசி தான். சர்வீஸ் பண்ணுற சார்ஜ் கூட இல்லை. எல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன்.
அதான் இப்போ இப்போ டிரான்ஸ்போர்ட்டெல்லாம் இப்போ ஃபுல் ஃப்ரீயா?
எடுத்தால் ஓடுறதான்.
இப்போ டிரான்ஸ்போர்ட் அறுவாசா? ஆ சரி. ஆ சரி ஓகே. இப்போ அரைவாசி தருவீங்க அப்படி.
ரெண்டு தடவை ஏற்றணும்.
ஆ
பத்தாயிரம் கட்டுறியாங்க.
ஆ
நீங்கள் ஹாஃப் பேமெண்ட்டை நீங்கள் தாங்க, நாங்கள் ஹாஃப் பேமெண்ட்டை கொடுப்போம்.
ஆ அப்படி
பக்கத்துலன்னு சொன்னால் பக்கத்துலன்னா பரவாயில்லை, தூரம் தானே.
அதான்.
ம்
அதை அதை சுற்றி நீங்கள் ஹாஃப் பேமெண்ட் தாங்க, நாங்கள் ஹாஃப் பேமெண்ட் தரோம்.
ஆ அப்படி சரி. இப்போ என்ன சொல்கிறாருண்டா ஐயா, இப்போ டிரான்ஸ்போர்ட் செலவு பத்தாயிரம் ரூபா வருமா? ஏனெண்டா இப்போ இங்கேருந்து நாங்கள் கொண்டு போக போகிற இடம் தூரது, தூர டிரான்ஸ்போர்ட் அப்படி தான் எடுப்பாங்க. இப்போ எங்கள் ஐயாயிரம் ரூபா அவர் ஐயாயிரம் ரூபா போடியா. சரி ஓகே, நல்ல அது தூரம் தானே, அது பிரச்சனை இல்லை. Ungaliloruvan போடுறீங்க.
ம் சைக்கிள் மொத்தம் டோட்டலாக உங்களுக்கு பத்து லட்சத்தி அறுபத்தி அஞ்சு வந்து.
ம் பத்து லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம். ஆ ஆ இப்போ நாங்கள் வந்து அட்வான்ஸு தருவோம்.
இதில் நீங்கள் பேமெண்ட் என்ன மாதிரி செய்ய போகிறீங்க ஃபுல்லாக?
இப்போ அதுக்கு பிறகு இப்போ இப்போ ஏற்றும் போது ஏற்றி கொண்டு போகும்போது மிச்சத்தை நீங்கள் சைக்கிள் வாகனத்தில் ஏற்ற உடனே காசு தருவோம் நாங்கள்.
ஓ
இப்போ பத்து லட்சத்தி அறுபத்தஞ்சு மேலே பெரிய ஒரு பணத்தொகை.
ஓ
இப்போ உங்கள்கிட்ட வந்ததுக்கான காரணம் ஒன்று இருக்குதானே, கட்டாயமாக நீங்கள் குறைச்சி தான் தருவீங்கன்ற ஒரு நம்பிக்கையெல்லாம் வந்து.
ஓ உங்களுக்கு உங்களுக்கு செய்யத்தானே வேணும். நாங்கள் கட்டாயம்
ஓ ஓ அதான் அதான் குறைச்சி தருவேன் நம்பிக்கையில்லாம அந்த இதுக்கு முதல்ல ஒரு பழக்கமான ஆட்கள் தான் நீங்கள், அதனால வந்த நம்பிக்கை இல்லை.
எங்களுக்கு கஷ்டப்பட்ட ஆட்களை செய்கிறது
சரி ஓகே, சந்தோஷம். இதை விட குறைக்கல, இதான் லாஸ்ட்டு மேக்சிமம்.
மேக்ஸிமம் தான்.
ம் இப்போ
அட்வான்ஸாக எவ்வளோ போட நான்
இப்போ அட்வான்ஸ் நீங்கள் ஆறு லட்சத்தி ஐம்பது போடுங்க. இப்போ நாலு லட்சத்தி
உங்களுக்கு நாலு லட்சத்தி பதினஞ்சு பேலன்ஸ் நீங்கள் சைக்கிள் ஏற்றக்குள்ள.
பதினையாயிரம் ரூபா பேலன்ஸ் ஏற்றக்கூட நாங்கள் அப்படி தந்துடுவோம். தாங்க அப்படி பில். சரி ஓகே தானே. இப்போ நாற்பத்தி மூவாயிரமும் முப்பத்தி ஐயாயிரமும் பெரிய ஒரு தொகை. சைக்கிளுக்கு மட்டும் பத்து லட்சத்தி அறுபத்தையாயிரம் இந்த முடிஞ்சிருக்கு. நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அந்த பொதிகளுக்கு கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் ரூபாய். அப்போ இப்போ பாருங்களேன், பதினஞ்சு கிட்ட வந்துட்டு அடுத்தது எழுநூறு பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும், அந்த செலவும் இருக்குது. சரி ஓகே, இப்போ பணத்தை கொடுத்துட்டு ஒன்று ரெண்டு மூன்று ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு. சரி, ஓகே. ஒரு கட்டில் ஐம்பதாயிரம் ரூபா இருக்கு. அப்போ நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா சரி பாருங்க.
ஓ
சரி, ஒரு கட்டில் அஞ்சூறு.
பன்னெண்டு ஆறு லட்சம்
ம் ஆறு லட்சம். சரி, ஓகே, சந்தோஷம் பிரதர், நன்றி.
சந்தோஷம்.
சரியா, இப்போ நீங்கள் எங்களுக்கு நல்லதாக செஞ்சிருப்பீங்க, கூடலாம் போட்டிருக்க மாட்டீங்க.
ஓ இல்லை இவ்வளோ குறைச்சி தான் முடியும் கூட அரேஞ்ச் பண்ணுற இடம் இருக்கு எங்களுக்கு.
ஆ அப்படியா தானே. சந்தோஷமாக முடிக்க போகிறோம். அன்சானியா மோட் மோட்டார்ஸ் மோட்டார்ஸ் நகரசபைக்கு முன்னுக்கு இருக்கு ஏறாவூரில்.
அன்சானியா மோட்டர்ஸ் ஏரா. ம்
இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
Ungalil oruvan ஒருவன்.
உங்களில் ஒருவன் நான்.